Hi, J B K here for you. இன்னைக்கு நம்ம என்ன பத்தி பேச போறோம்னா, வெறுமையே I love யூன்னு சொன்னா அது sexual Harassment, அதாவது பாலியல் துன்புறுத்தல், அது கீழே வருமான்றது தான் பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு காலேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண் ஸ்டூடெண்ட்டும் இருப்பாங்க, ஃபீமேல் ஸ்டூடெண்ட்டும் இருப்பாங்க. அவங்க வந்து ஒன்றா பழகுறதுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும் காலேஜில். உதாரணத்துக்கு laboratory கிளாஸில் வாய்ப்புகள் கிடைக்கும், library போனால் வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவாகவே காலேஜில் வந்து அவங்க வந்து ஒன்றா தான் சேர்ந்து படிப்பாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் வளர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. காலேஜ் தான் ஒரு ஆண் பெண் ஸ்டூடெண்ட்ஸ் மிங்கிள் ஆகுறதுக்கு ஒரு சரியான ஏற்ற இடம். ஸ்கூல்ல கூட பொதுவாக கோயடு இருக்கு, இல்லைன்னா கேர்ள்ஸ் ஸ்கூல் பாய்ஸ் ஸ்கூல் தனித்தனியாக இருக்கு. ஆனால் முக்கால்வாசி காலேஜில் ஆண்கள் பெண்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேர்ந்து தான் படிப்பாங்க. ஒரு பொண்ணுகிட்ட I love யூன்னு சொல்றது Indian court of law படி தப்பா? பொதுவா எல்லா பசங்களுக்குமே அவங்க அம்மா அப்பாவை பிடிக்கும். அவங்க அந்த அவங்களோட அம்மா கிட்ட I love you மாமன்னு சொல்றது சகஜம்தான். ஆனா லைக்குக்கும் லவ்வுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதோட இன்டென்ஷன் என்னன்னு தான் தெரிஞ்சுக்கணும். அதோட இன்டென்ஷன் டிஃப்ரெண்டா இருக்கலாம். I love யூன்ற வார்த்தை ஒரு பொண்ணுகிட்ட சொல்றதோட அந்த I love யூன்னு சொல்லும் போது வேற என்ன செயல்களோ இல்லைன்னா வேர்ட்ஸோ அவன் சேர்த்து சொல்றானா இல்லை ஏதாவது செயல்கள் செய்யறானான்றது நம்ம கவனிக்கணும். பொதுவாகவே ஒரு சின்ன குழந்தையில இருந்து பையனா வளர்ந்து அவன் அடல்ட்ஹுட்ட நெருங்கும் போது அவன் உடம்புல வந்து சில கெமிக்கல்ஸ் மாறுதல்கள் ஏற்படும், ஹார்மோனல் சேஞ்சஸ் ஏற்படும். பொதுவாகவே டீனேஜ் பசங்களுக்கு அவங்களோட ஆப்போசிட் ஜெண்டர் மேல ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அது வந்து இயற்கையாகவே அவங்களுக்குள்ள இருக்க ஹார்மோன் சேஞ்சஸ்னால இயற்கையில வெளிப்படுறது. அவங்க வந்து டீனேஜ் டைம்லயும் அடல்ட்ஹுட் டைம்லயும் அந்த டிரான்சிஷன் டைம்ல சில எரர்ஸ் அண்ட் ட்ரையல்ஸ் வந்து பண்றது நடக்கிறது தான். இந்தியாவோட ஃபேமஸான ஹைகோர்ட் பாம்பே ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, வெறுமே I love you without any sexual intent not accompanied with words or act reflecting sexual intent is not sexual Harassment சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு காலேஜ் பொண்ணு காலேஜ் விட்டு வீட்டுக்கு வரும்போது வெறுமையா I love யூன்னு சொல்றது sexual ஹாரஸ்மெண்ட்ல வராது, without any sexual intent or not accompanied with words or act reflecting sexual intent, காம உணர்வோட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே ஒருத்தங்களோட உணர்வை வெளிப்படுத்துறது சகஜம்தான். ஆனா அது ஒரு எல்லைக்குள்ள இருக்கணும். பொதுவாகவே அந்த உணர்வை வெளிப்படுத்தும் போது எந்த கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்லயும் ஈடுபடக்கூடாது. இந்த மாதிரி உணர்வை வெளிப்படுத்தும் போது தப்புகள் நடக்காம இருக்க அவங்க ஒழுக்கமா இருக்கணும்.
உணர்வை வெளிப்படுத்துறது இளம் வயதுல வந்து ஒரு பெண்ணிடம் ஆண் உணர்வை வெளிப்படுத்துறது வந்து சகஜம்தான். ஆனா பெத்தவங்களும் டீச்சர்ஸும் அவங்கள வந்து சரியான வழியில வந்து வழி நடத்தி அவங்களுக்கு நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி அவங்கள கைட் பண்ணணும். இந்த வீடியோவோட இங்கிலீஷ் கண்டென்ட் என்னோட வெப்சைட்ல இருக்கு. என்னோட வெப்சைட் லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் போய் என்னோட வெப்சைட் லிங்க்ல போய் கிளிக் பண்ணி இந்த வீடியோவோட இங்கிலீஷ் கண்டென்ட்டை என்னோட பிளாக்ல போய் நீங்க படிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் போடுங்க. Have a good day. Bye.